டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தமிழறிஞர்களை பற்றி எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே எட்டு தமிழறிஞர்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஒன்பதாவது தமிழறிஞர்களாக நம்ம பார்க்க வேண்டியது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிலபஸில் பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் ஒன்பதாவது பகுதியில் உரைநடை அந்த தலைப்பில் இரண்டாவதாக இடம்பெறவர் தான் பரிதிமாற் கலைஞர். ஸோ அவரை பற்றி எந்தெந்த கேள்விகள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவருக்கு வந்து நூல்கள் தொடர்பான கேள்விகள் தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்ட கொஸ்டினில் முக்கிய முக்கியத்துவமான வரிகளை முதல்ல எழுதியிருக்கோம். இந்த நூல்கள் நூல்களிலே நாடகவியல் அப்படிங்கிற நூலை தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. இந்த நாடகவியல் அப்படிங்கிற நூல் என்ன அப்படின்னா ஒரு நாடக இலக்கண நூல். நாடகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இலக்கணம் சொல்ல நூல் தான் இந்த நாடகவியல் நூல். ரெண்டாவது, இது வந்து ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பரிதிமாற் கலைஞராக வந்து நாடகவியல் அப்படின்னு எழுதப்பட்டுருச்சு. இது வந்து செய்யுள் வடிவில் இருக்கும். இது வந்து பரிதிமாற் கலைஞர் வந்து உரைநடை சிறப்பாக எழுதுவார். அதனால் அது உரைநடை நூல்னோ இல்லை நாடகம் தொடர்பானதுனால நாடகம் மாதிரியே இருக்கும் அப்படின்னு எழு சொல்ல முடியாது. செய்யுள் வடிவத்தில் இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அடுத்து இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னா நாடகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும், அந்த நாடகத்துடைய விளக்கம், அதோட வகைகள் என்னென்ன, அது எழுதப்பட வேண்டிய முறைகள் எப்படி இருக்கும், நடிப்புக்குரிய இலக்கணம் என்ன, அதில் நடிப்பவங்களுக்குரிய இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுதான் நாடகவியலை பற்றி கேட்ட கேள்விகள், அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ நாடகவியல் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்டது நாடகவியல் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க, பரிதிமாற் கலைஞர். அதேமாதிரி இந்த ஆப்ஷன் எப்போதுமே வந்து நாடகம் தொடர்புடையவங்க அப்படின்னா நாடகம் தொடர்புடையவங்களாக தான் கொடுப்பாங்க. இப்போ சங்கரதாஸ் சாமிகள் அப்படின்னா இவர் வந்து ஹெச்எம், அதாவது தமிழ் நாடகத்துடைய தலைமை ஆசிரியர் தான் இந்த சங்கரதாஸ் சுவாமிகள். நாற்பதுக்கு மேற்பட்ட நூல்களை வந்து நாடக நூல்கள் எழுதியிருக்கிறார். அதேமாதிரி பம்மல் சம்பந்தனார் அப்படிங்கிறவர் யார்? ஃபாதர், தந்தை, தமிழ் நாடக தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடியவர். இவர் வந்து தொண்ணூறுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியிருப்பார். பெரும்பாலும் இவங்க ரெண்டு பேர் நாடக அந்த தொடர்பான கேள்விகள் வந்து இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் அதிகமாக அந்த நாடகம் கொடுத்து இவங்களோட நாடகமாக அப்படின்னு கேட்பாங்க. அதேமாதிரி இந்த அவ்வை சண்முகம் அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மதுரையில் ஔவையார் வேடம் போட்டு ஔவையாராகவே நடித்தவர். அதுக்காக அவர் வந்து தீக்க சண்முகம் அப்படிங்கிறவரை என்ன சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னா அவ்வை சண்முகம் அப்படின்னு அதில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க, நாடக இயல் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இங்கேயும் பாருங்கள், பம்மல் சம்பந்த முதலியாரை கொண்டு வந்துட்டாங்க. விபுலானந்த விபுலானந்தரும் யார் அப்படின்னா மதங்க சூளாமணி அப்படிங்கிற ஒரு நாடக நூல் எழுதினவர். இது நாடகம் பற்றிய ஒரு ஆராய்ச்சி நூல் தான் இந்த மதங்க சூளாமணி. ஸோ அப்போ இவரும் நாடகம் தொடர்பானவர் தான். ஆனால் நாடக இயல் அப்படிங்கிற நூல் வந்து பரிதிமாற் கலைஞருடைய நூல். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் நட ஆண்டு நடந்த இஓ கிரேட் ஃபோர் எக்ஸாமில் கேட்டது, பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் அப்படிங்கிற நூல். இங்கே சொல்லிட்டாங்க பரிதிமாற் கலைஞர் எழுதுனது தான் நாடகவியல் நூல். ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா இது எந்த நடையில் எழுதப்பட்டுள்ளது? நாடக வடிவமா, செய்யுள் வடிவமா, உரைநடை வடிவமா, கவிதை வடிவமா? செய்யுள் அப்படிங்கிறதான் சரியானது. நம்ம பெரும்பாலான வந்து ப பரிதிமாற் கலைஞர் உரைநடை எழுதுவல்ல வல்லவர். சிலபஸில் டாப்பிக்கே உரைநடை அப்படின்னா அவரை பற்றி ஆரம்பிக்கும். அதனால் இது உரைநடை நூல்னு நினச்சிடக்கூடாது. அது மாதிரி இது நாடகவியல் அப்படின்னு இருக்கிறதுனால அது ஒரு நாடகம் சார்ந்த நூல்னு நினச்சிடக்கூடாது. இது வந்து செய்யுள் அப்படிங்கிறது தான் சரியான விடை.
அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்புக்குரிய இலக்கணம், நடிப்பருக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர். அதே மாதிரி ஆப்ஷனில் சந்திர சங்கரதாஸ் சுவாமிகளும் பம்மல் சம்பந்தனாரும் வந்துடுறாரு. இந்த பரிதிமாற் கலைஞருக்கு இது பதிலாக மாற்றி பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த இது இல்லைன்னா பரிதிமாற் கலைஞரே கொடுக்காம இந்த டெஃபினிஷனை கொடுத்துட்டு இது கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ நாடகவியல் நூல் ரொம்ப முக்கியமான நூல். நாடகவியல் நூலுக்கு அடுத்து ரெண்டாவது முக்கியமான நூல் என்ன அப்படின்னா ரூபாவதி. ரூபாவதி, கலாவதி அப்படின்னு ரெண்டு நூல் இருக்குது. இந்த ரெண்டு நூல்லையுமே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ரெண்டு நாடக நூலையும் எழுதியிருப்பார். ரெண்டு நாடக நூல்லையுமே இந்த ரெண்டு நாடகமுமே பெண் பெயரால் அமைஞ்சது, ரூபாவதி, கலாவதின்னு. இந்த ரெண்டு நாடகத்துலேயுமே வந்து பெண் வேடம் போட்டு பரிதிமாற் கலைஞர் நடிச்சிருப்பார். ஸோ அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி, தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். அடுத்து இது எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூனியர் இன்ஸ்பெக்டர் அண்ட் கோஆபரேட்டிவ் எக்ஸாமில் கேட்ட கொஷின். இங்கே இந்த பக்கம் வழக்கமாக நான்கு நூல்களும் அதோடைய ஆசிரியர் பெயர்களையும் வந்து கொடுத்து பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. திருவிக்க திருவிக்க வந்து உரிமை வேட்டல், பொது உடைமை சிந்தனையுடையவர் உரிமை வேட்டல்ங்கிறது அவருடைய நூல். அடுத்ததாக உவேசா எழுதுனது தன்னுடைய வாழ்க்கை வரலாறு என் சரிதம் அப்படிங்கிற நூலில் எழுதினார். அடுத்து பரிதிமாற் கலைஞர் எழுதுனது தான் ரூபாவதி அப்படிங்கிற நாடகம். தேவநேய பாவாணர் விண்ணிலே மண்ணிலே விண் அப்படிங்கிறது மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஸோ விடைங்கிறது ஏ. அடுத்து ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு எக்ஸாமில் கேட்ட ஒரு பொறுத்துக்க கொஷின். பம்மல் சம்பந்த முதலியார் அவர் எழுதின ரொம்ப புகழ்மிக்க நூல் தான் இந்த சபாபதி லீலாவதி அப்படிங்கிற நூல். சபாபதி அதில் ரொம்ப ஃபேமஸானது, அதை வச்சு திரைப்படங்கள் இருக்குது. அது ரொம்ப நகைச்சுவையான ஒரு கதாபாத்திரம் தான் இந்த சபாபதி. இது எழுதினவர் யார் அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்து ச சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதின நூல் என்னென்னா அபிமன்யு. அவர் எழுதினதில் புகழ்மிக்க நூல் தான் இந்த அபிமன்யு அப்படிங்கிற நூல். அடுத்ததாக பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞருடைய நாடக நூல் வந்து ரூபாவதி அப்படிங்கிறது. அருணாச்சல கவிராயருடைய ராம நாடகம் இந்த இந்த கட்டியங்காரன் உரையோடு இருக்கும் அப்படின்னு பதினேழாவது நூற்றாண்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாடகத்தில் இந்த நூலை பற்றி நாடகம் அந்த பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மூணு நாலு ஒன்று ரெண்டுங்கிறதான் சரியான விடை. ஸோ ரூபாவதி பற்றி ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக மூணாவது அவருடைய மூணாவது நூல் என்ன அப்படின்னா மான விஜயம். மான விஜயம் அப்படிங்கிற நூல் என்ன அப்படின்னா களவழி நாற்பது, அந்த களவழி நாற்பதை தழுவி எழுதப்பட்டது தான் இந்த மான விஜயம் அப்படிங்கிற நூல். இதோடைய ஆசிரியர் பொய்கையார். களவழி நாற்பதுடைய ஆசிரியர் வந்து பொய்கையார். அந்த நூலை தழுவி தான் இந்த மான விஜயம் அப்படிங்கிற நூலை பரிதிமாற் கலைஞர் எழுதியிருப்பார். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட கொஷின். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் அவர் எழுதின நூல் என்ன அப்படின்னா இசை நூல். அது ஒரு இசை நூல், கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற இசை ஆராய்ச்சி நூல் தான் ஆபிரகாம் பண்டிதர் எழுதியிருப்பார். இதில் பரிதிமாற் கலைஞர்னு கொடுக்காம அவருடைய இயற்பெயரான விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தாலும் பரிதிமாற் கலைஞர்னு கொடுத்துருந்தாலும் மான விஜயம் அப்படிங்கிறது தான் அவருடைய நூல். அடுத்ததாக கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு புகழ்பெற்ற ஒரு நூலை எழுதியவர். முதுநாரை முதுநாரை முதுகுருகு அப்படிங்கிறது எல்லாமே வந்து சங்க சங்க காலத்தில் உள்ள இசை நூல்கள். அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டுங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த எக்ஸாம் மான விஜயம். மான விஜயம்னாலே பரிதிமாற் கலைஞர். மண்ணில் சிறுதேர். மண்ணில் சிறுதேர் அப்படிங்கிறது கதிரேசன் செட்டியார் அவருடைய நூல். இது வந்து ஒரு சமஸ்கிருத நூலுடைய தமிழாக்கம் தான். அந்த சமஸ்கிருத நூலுடைய பேர் ஞாபகம் இல்லை, அந்த நூலுடைய தமிழாக்கத்தை தான் வந்து மண்ணில் சிறுதேர் அப்படிங்கிற நூலாக அவர் எழுதியிருப்பார். மனோன்மணியம் நமக்கு தெரியும், மனோன்மணியம் சுந்தரனார் அப்படின்னு நம்ம அவருடைய பே பேர்லேயே அதை சேர்த்துருப்போம். நந்தனார் சரித்திரம் வந்து கோபாலகிருஷ்ண பாரதி, இதுவும் அந்த கட்டியங்காரன் உரையோடு காணப்படும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணுங்கிறது தான் சரியானது. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வியும் வந்து அந்த மான விஜயம் அப்படிங்கிற நூல் தான். எங்கே கொடுத்துருக்காங்க? சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேதநாயகம் பிள்ளை அவர் எழுதின நூல் வந்து நீதி நூல். சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞரோட நூல் வந்து மான விஜயம். சுப்பிரமணிய முதலியார் அவருடைய நூல் வந்து அகலிகை வெண்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். ராகவையங்கார் அவருடைய நூல் வந்து பாரிகாதை. ஸோ இது வந்து நாலு ஒன்று ரெண்டு மூணுங்கிறது தான் சரியான விடை. இதில் பரிதிமாற் கலைஞருடைய நூல் வந்து மான விஜயம். அடுத்து அவருடைய தனி பாசுரத் தொகை. இந்த தனி பாசுரத் தொகை அப்படின்னா இதில் நம்ம ஞாபகம் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா பெயர் மாற்றம். இவருடைய இந்த தனி பாசுர தொகை வந்து பரிதிமாற் கலைஞருடைய நூல். அந்த நூலில் தான் சூரியநாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பேரை தன்னுடைய பேரை வந்து தனித்தமிழில் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். ஸோ இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதில் வந்து இதை வந்து ஆங்கிலத்தில் ஜி போப் மொழிபெயர்த்திருப்பார். அப்போ பெயர் மாற்றம், அதுக்கப்புறம் மொழி மாற்றம், இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த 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 பாடலை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தனிப்பாசுர தொகை வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எக்ஸாமில். பரிதிமாற் கலைஞருடைய தனிப்பாசுர தொகை அப்படிங்கிற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார்? G U Pope. அடுத்து இங்கே இங்கே வந்து பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர் யார் அப்படின்னா விகோ சூர சூரியநாராயண சாஸ்திரியார். இந்த அவருடைய இயற்பெயரையும் பரிதிமாற் கலைஞர்னு அவருக்கு ஏன் பெயர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் ஏன் இதோட சேர்த்து சொல்லியிருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த நூலில் தான் என்னது நம்ம நம்மளுடைய இந்த தனிப்பாசுர தொகை அப்படிங்கிற பரிதிமாற் கலைஞருடைய நூலில் தான் அவருக்கு வந்து பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிற பேரை அவரே வச்சுக்கிட்டார். ஸோ அதனால் அவர் பேர் சம்மந்தமானதோடு இதை சேர்த்து படிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கிட்டவர் யார் அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. ஆனால் எந்த நூல்னு கேட்டாங்க அப்படின்னா என்னது? தனி பாசுர தொகை. அந்த நூல் யாருடைய நூல் அப்படின்னா அதுவும் பரிதிமாற் கலைஞருடைய நூல் தான். அடுத்து அவருடைய ஒரு நூல் தமிழ் புலவர் சரித்திரம் ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சூரியநாராயண சாஸ்திரியார் பரிதிமாற் கலைஞர் எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் புலவர் சரித்திரம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அவருடைய நூல்களெல்லாம் பார்த்துட்டோம் இது வரைக்கும் கேட்ட அவருடைய நூல்கள். இப்போ இந்த நூல் எதை பற்றியது அப்படின்னா இது வந்து இதழை பற்றியது. அவர் அவர் எழுதின இதழ் கிடையாது, அவர் நடத்தின இதழ். ஆனால் இதை ஆரம்பித்தது அவர் கிடையாது. இந்த இதழுடைய பேர் வந்து ஞானபோதினி அப்படிங்கிற இதழ். அதை ஆரம்பித்தவர் மூசி பூர்ணலிங்கம். அவ்வளோதான். இதை கேள்வி கேள்வியாக கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். அதைத்தான் பரிதிமாற் கலைஞர் நடத்தினார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. ஞானபோதினி அப்படிங்கிற இதழை தொடங்கினவர் யார்? தொடங்கினவர் மூசி பூர்ணலிங்கம். அதை நடத்தினவர் பரிதிமாற் கலைஞர். அடுத்து நூல் வந்து நூல்கள் பார்த்துட்டோம், அவருடைய இதழ் பார்த்துட்டோம். அடுத்து உரையாசிரியராக இருந்திருக்கார், அதையும் பார்க்க போகிறோம். யாருக்கு யாருடைய நூல்லன்னா குமரகுருபரருடைய நீதிநெறி விளக்கம் நமக்கு தெரியும். அந்த நூலில் ஐம்பத்தி ஒரு பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டது குமரகுருபரர் அவருடைய நீதிநெறி விளக்கம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதில் பரிதிமாற் கலைஞர் உரையாசிரியராகவும் இருக்காருன்னு கொடுத்துட்டாங்க. எத்தனை பாடல்களுக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. ஐம்பத்தி ஒரு பாட்டுக்கு எழுதியிருக்கிறார். ஸோ இதை கேள்வியை மாற்றி மாற்றி கேட்ட கேட்கலாம். பரிதிமாற் கலைஞர் எந்த நூலுக்கு உரை எழுதினார், அந்த பரிதிமாற் கலைஞர் உரை எழுதிய நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததாக அவருடைய தமிழ் பணி. தமிழ் பணினா நாடகம் சார்ந்து தமிழ் பணியாற்றிருக்காரு, தனித்தமிழுக்காக போராடி இருக்காரு, மாணவர்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் தமிழ் பணியாற்றிருக்காரு. முதல்ல நாடகம் சம்பந்தமான ஒரு பணி. நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய மூன்று கோணங்களிலும் நாடகம் எழுதுறது, நடிக்கிறது, அந்த நாடகத்துக்கே இலக்கணம் எழுதுறது, இப்படி மூணு வகையாகவும் நாடகத்தில் தொண்டாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர். நாடகம் படைத்தல் அப்படின்னா நாடகம் நாடகத்துக்கு நிறைய நாடக நூல் எழுதியிருக்கிறார். அதுதான் நாடகம் படைத்தல் அப்படிங்கிறது. அது இப்போ கலாவதி, ரூபாவதி அப்படிங்கிற நாடகம்லாம் அவர் எழுதியிருக்கிறாரு. அதனால நாடகம் படைத்தல். நடித்தல் அப்படின்னா அதே கலாவதி ரூபாவதியில் பெண் வேடமிட்டு நடிச்சிருக்கவும் செஞ்சுருக்காரு. அடுத்ததாக நாடக இலக்கணம் எழுதல், நாடகவியல் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காரு. அப்போது மூணு வகையான தொண்டும் ஆற்றியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்னா பரிதிமாற் கலைஞர். இது தேவநேய பாவாணர் அப்படிங்கிறவருடைய தேவ பாவாணர் தேவநேய பாவாணர் அவருடைய பாடத்தில் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. தமிழோட தொன்மையை உணர்த்தியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். அடுத்து தமிழ் தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இதே மாதிரி தமிழை ஆளுன வளர்த்து மாண்புறச் செய்தவர்னா தேவநேய பாவாணர். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் கொடுத்துருப்பாங்க. அந்த அடிப்படையில் இதை கேட்குறாங்க. அடுத்து ஒரு கூற்று காரணம் கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த ஒரு எக்ஸாம். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. தொன்மையை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். அடுத்ததாக தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர், அது ரைட்டு. மொழி ஞாயிறு அப்படிங்கிறது வந்து தேவநேய பாவாணர், அது மலை மறைமலை அடிகள்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அப்போ கூற்று ரெண்டு மட்டும் சரிங்கிறது தான் சரியான விடை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின், தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பிக்கிறாங்க. கற்பிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருக்காரு. அந்த தன்னுடைய தன்னோட வீட்டுக்கு வந்து பாடம் படிக்க வரக்கூடிய அந்த மாணவர்களை எப்படி கூப்பிட்றாரு அப்படின்னா இயற்றமிழ் மாணவர்கள் அப்படின்னு கூப்பிட்றாரு. அது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் தான். அதேமாதிரி தன்னோட வீட்டில் வட்டத்தொட்டி அப்படிங்கிற பேரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியிருப்பார். அதையும் தெரிஞ்சுக்கணும். இவர் வந்து வீட்டுக்கு பையங்களை கூப்பிட்டு அந்த பையங்களுக்கு பேர் வச்சுருக்காரு இல இயற்றமிழ் மாணவர் அப்படின்னு. அதே மாதிரி தன்னுடைய வீட்டில் இலக்கிய அந்த கூட்டங்கள் நடத்தினவருக்கு வந்து வட்டத்தொட்டின்னு பேர் வச்சுருப்பார். யார்? டிகே டிகேசி டிகே சிதம்பரனார்னு சொல்லக்கூடிய டிகேசி. அப்போ ஒரு ஒரு விஷயத்தை படிக்கும்போது அது ரிலேட்டான ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இஓ த்ரீ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த எக்ஸாம். தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என்று முதல் முதல்ல நிலைநாட்டிய அறிஞர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் செந்தமிழ் அப்படிங்கிற இதழில் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற தலைப்பில் கட்டுரை எழுதியிருப்பார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழியே தமிழ் செம்மொழி அப்படின்னு செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து பரிதிமாற் கலைஞருங்கும்போது சிறப்பு பெயர்கள். சிறப்பு பெயர்களில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர் திராவிட சாஸ்திரி. அதை யார் கொடுத்தா? சிவை தாமோதரனார். அதே மாதிரி இவர் ஒருத்தருக்கு கொடுத்துருப்பார், வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு. யாருக்கு கொடுத்துருப்பார்? ஆறுமுக நாவலருக்கு. ஸோ இதை தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த எக்ஸாம், திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். அந்த பரிதிமாற் கலைஞருக்கு வந்து இந்த இந்த இடத்துல தாமோதரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னது? அந்த பட்டம் கொடுத்தவர், திராவிட சாஸ்திரின்னு பட்டம் கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் தாமோதரனார். பட்டம் வாங்கினது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ரெண்டாயிரத்தி பதினாறு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, திராவிட சாஸ்திரின்னு அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். கண்டிப்பாக சிவை தாமோதரனாரையும் கொடுப்பாங்க, ஏன்னா அவர் தான் பட்டம் கொடுத்தவர், குழப்புறதுக்காக அதை கொடுப்பாங்க. சிவை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு அழைச்சார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கூட கேட்டிருக்காங்க, சிவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். சிவை தாமோதரன் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கிய பட்டம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ திராவிட சாஸ்திரி. அதே மாதிரி மறுபடியும் கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க? சிவை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கிய சிறப்பு பட்டம் திராவிட சாஸ்திரி. இது ஞானபோதிங்க அவர் நடத்தின இதழ், சித்திர கவிதைங்கிறது அவர் அவருடைய நூல், ரூபாவதி அப்படிங்கிறது அவருடைய நாடக நூல். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு எக்ஸாம், பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் சிவை தாமோதரனார். மூசி பூர்ணலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து ஞானபோதினி அப்படிங்கிற ஒரு இதழை நடத்தினார், தொடங்கினார். அதை தான் அந்த பரிதிமாற் கலைஞர் வந்து நடத்தியிருப்பார்.
திரும்பவும் கேட்டிருக்காங்க. திராவிட பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரிங்கிற கேள்வி நிறைய தடவை ரிப்பீட் ஆகிருக்கு. அதை அவர் கொடுத்தவர் சீவை தாமோதரனார். அதே மாதிரி இவர் பாராட்டுறாரு பரிதிமாற் கலைஞர் வசனநடை கைவந்த வள்ளலார் அப்படி வள்ளாளர் அப்படின்னு யாரை பாராட்டுறார் அப்படின்னா பதிப்பு பணியில் சிறப்பித்து சிறந்து விளங்கிய ஆறுமுக நாவலர் வந்து பாராட்டியிருப்பார். அதை மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஸோ ஆறுமுக நாவலர் வந்து வசன நடை கைவந்த வள்ளாளர் அப்படின்னு பாராட்டினது யார்? மதி பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் யாரை வசன நடை கைவந்த வள்ளாளர் அப்படின்னு பாராட்டுறாரு? ஆறுமுக நாவலரை. ஆறுமுக நாவலரை பரிதிமாற் கலைஞர் எவ்வாறு பாராட்டுகிறார்? இப்படிலாம் கேட்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி அதை கேட்குறாங்க. திரும்பவும் வந்து கேட்டிருக்காங்க ரெண்டு தடவை. ஆறுமுக நாவலை வசன நடை கைவந்த வள்ளாளர் என்று பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். அது மாதிரி வசன நடை கைவந்தர் வள்ளாளர் என்ற ஆறுமுக நாவலரை யார் பாராட்டினா? பரிதிமாற் கலைஞர். திரும்பவும் கேட்டிருக்காங்க. வசன நடை கைவந்த வள்ளாளர் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். கொஸ்டின் நம்பர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்ன ஆப்ஷனையும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக அவர் அவரை பற்றி பர்சனலான கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது, மதுரைக்கு அருகில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுங்கிறதான் பிறந்த ஆண்டு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மதுரையில் நான்காவது தமிழ்ச்சங்கம் நிறுவ முயன்றவர்களில் ஒருத்தர் யார்? அதில் முயன்றவர்களுள் நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அப்படி தான். ஆனால் இந்த நான்காவது தமிழ்ச்சங்கம் எங்கே நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று மதுரை பாஸ்கர சேதுபதி அவர் த அவரும் அதே மாதிரி பாண்டித்துரையார் அப்படிங்கிறவர் தலைமையில் வந்து பாஸ்கர சேதுபதி உயர்நிலைப் பள்ளி, மதுரை உயர்நிலைப் பள்ளியில் பாண்டித்தேவர் தலைமையில் வந்து நி நிறுவப்பட்டிருக்கும். முப்பத்தி ஏழு கேள்விகள் வந்து பரிதிமாற் கலைஞரை பற்றி பார்த்துருக்கோம். அதுலேயும் அதிகமாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அவருடைய நூல்கள் பற்றி கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் வந்து மோஸ்ட்லி கண்டிப்பாக ஒரு கேள்வியாவது இருக்கணும் அப்படிங்கப்பட்டக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆள் தான் அவர். ஒரு எக்ஸாமில் இவரை பற்றி கண்டிப்பாக கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் பரிதிமாற் கலைஞர். ஸோ அவரை பற்றி ரிப்பீட்டடாக கேட்டே இருப்பாங்க. எந்த ஏரியாவில் கேட்குறாங்க அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்ததுலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இதோட ஒன்பது தமிழறிஞர்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்த தமிழறிஞர்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.